இத்தனை வருஷமா நாங்கெல்லாம் அவனைத்தான் தேடிக்கிட்டு இருந்தோம். ஆனா அவனே திரும்பி வந்துட்டான்.
வரதா கேட்ல தன்னோட ஆர்மியை ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரு.
கான்சார்ல அவன் அடி எடுத்து வச்சதுல இருந்து அவன் ஒருத்தனா என்ன செஞ்சான்னு பார்த்தல்ல. விஷ்ணுவை மகாரால் கொன்னுட்டாங்க. அவன் தானே எங்க தலைவன்.
சாரோட சலார்.
யாரும் அந்த சீலை தடுக்க முடியாது.
வரதராஜ மன்னாரோட சலார்.
ஏன்னா அந்த சீல் உருவாக்கம் அவன் தான்.
சலார் தேவரதா ரைசர்.